Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படும் ஒரு பீடா, அப்படி இதில் சேர்க்கப்படும் ரகசிய பொருள் என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பான் என்பது இந்திய கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறையின் ஒரு முக்கிய அங்கமாகும். மேலும் அரச குடும்பத்தார் முதல் சாதாரண மக்கள் வரை அனைவரும் இதனை விரும்பி எடுத்துக்கொள்கிறார்கள். இது பொதுவாக சிறப்பு சந்தர்ப்பங்களில் உணவுக்கு பிறகும் பலமான விருந்துக்கு பின்னரும் உண்ணப்படுகிறது. சில பகுதிகளில் பான் அல்லது பீடா தயாரிப்பது ஒரு சிறப்பு திறமையாக கூட சொல்லப்படுகிறது. பொதுவாக நாம் பத்து முதல் ஐம்பது ரூபாய் வரையிலான பீடாவை நன்றாக சாப்பிட்ட பிறகு எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் ஒரு பீடாவை ஒரு லட்சத்திற்கு வாங்குவது பற்றி எப்போதாவது சிந்தித்து பார்த்து இருக்கிறீர்களா? உண்மைதான். மும்பையை சேர்ந்த நௌஷாத் ஷேக் அவர்கள் அவர் செய்யும் பீடாவை ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாராம். பல்வேறு வகையான பான் வகைகளில் பனாரசி பான் பிரபலமானது. சமீபத்தில் நௌஷாத் ஷேக் மும்பையில் ஒரு லட்சம் விலையுள்ள பீடாவை விற்கும் வீடியோ சமூக ஊடகங்களில் பரவலாகவே பகிரப்பட்டது. இந்த ஆடம்பரமான பீடாவை மும்பையின் மாகிமில் அமைந்துள்ள த பான் ஸ்டோரி என்ற கடை விற்பனை செய்கிறது. எம்பிஏ பட்டதாரியான நௌஷாத் இந்த கடையை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். அவர் குடும்ப தொழிலை நடத்துவதற்காக பல கார்ப்பரேட் வேலை வாய்ப்புகளையும் விட்டு வெளியேறினார். அவர் பாரம்பரியமான காடிகா பானுக்கு ஒரு ராயல் டச் சேர்த்து விற்கிறார். அவரது ஆடம்பரமான படைப்பான ஃப்ராக்ரன்ஸ் ஆஃப் லவ், அன்பின் வாசனை என்று பெயரிடப்பட்டது. அந்த ஆடம்பரமான பீடாவின் விலைக்கு காரணம் அதன் தோற்றமும் அதில் சேர்க்கப்படும் ஆடம்பர பொருட்களும் தான். அவரது மிக ஆடம்பர படைப்பான ஒரு லட்சம் பான் குறிப்பாக புதுமண மணமகன்கள் மத்தியில் பிரபலமாகிவிட்டது. இது பற்றி நௌஷாத் கூறுகையில், மணமகனும் மணமகளும் தனது பானை சாப்பிட்ட பிறகு மகிழ்ச்சியாகி விடுவார்கள் என்று கூறுகிறார். இதை நம்ப முடியாத விலைக்கு விற்க என்ன காரணம்? இதன் ஆடம்பரமான விலை அதற்கான தோற்றத்திற்கு மட்டுமல்ல, பிரத்யேக பொருட்கள், நேர்த்தியான விவரங்கள் அதை தனித்து நிற்கின்றன. ஒவ்வொரு பீடாவும் ஒரு நுட்பமான தங்க படலத்தால் அலங்கரிக்கப்பட்டு ராயல்டியின் தொடுதலையுமே சேர்க்கிறதாம். மேலும் பீடாவின் உள்ளே நீங்கள் குங்குமப்பூ, நறுமண வாசனை திரவியங்களின் கவனமாக வடிவமைக்கப்பட்ட கலவையை கூட பார்க்கலாம். இளவரசன் மற்றும் இளவரசி என்று பெயரிடப்பட்ட இரண்டு தனித்தனி பெட்டிகள் தாஜ்மஹாலின் ஒரு பளிங்கு பிரதியையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய பெட்டியில் இந்த ஆடம்பர அனுபவம் வழங்கப்படுகிறது. பீடா விருந்தை முழுமையாக்குவதாக இருந்தாலும் அதற்காக ஒரு லட்சம் ரூபாய் செலவழிப்பது என்பது சாதாரண மக்களால் நினைத்து கூட பார்க்க முடியாதுதான். நௌஷாத்தின் பான் முற்றிலும் புகையிலை இல்லாதது. ஒரு தனித்துவமான மறக்க முடியாத விருந்தை தேடும் புதுமண தம்பதிகளை உள்ளடக்கிய விவேகமான வாடிக்கையாளர்களுக்கு இது வழங்கப்படுகிறது. த பான் ஸ்டோரி மும்பையின் மாகிம் வெஸ்டில் டெல்லி ஜெய்காவிற்கு அருகில் மைக்கேல் சர்ச் எதிரில் இது இருக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.